என்ன நான்கு புறவு நீ சொன்ன பிரகாரம் ஓடினான்.
என்ன? ஆ.
ஜலம் என்று சொல்லக்கூடிய தண்ணி கிடையாது.
ஆமா.
அதனால நம்ம அப்புறம் குளிச்சலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்பவும் வா அப்படின்னு வற்புறுத்துறான்.
ஆ. ஆ ஆ ஆ
இவர் என்ன சொன்னாரு?
ஆ.
எப்படியா இருந்தாலும் அவனை மடித்து கட்டணுமே.
ஆமா.
இவன் வாங்கிய வரத்தை மறக்க செய்தார். ஒரு அளவு
இந்த வரத்தை வாங்கிய வரத்தை மறந்தான்.
மறக்கிற மாதிரி ஒரு யோகத்தை பண்ணிட்டாரு.
ம்.
இவன் இந்த மோகத்தில் இருக்கிறான், வாங்கின வரத்தை மறந்துட்டான், பெண் மோகத்தில் இருக்கிறான்.
ஆமா, பெண் மோகத்தில். ம். ம்.
பெண்கள் அதுமாரி ஒரு அழகு.
ஆ.
பெண்ணே உனக்காக நான் எது வேணுமாலும் செய்வேன், உன்னை போல ஒரு அழகு இனிமேல் நான் எப்போ பார்க்க போகிறேன், அதனால் எதுவாக இருந்தாலும் கரெக்ட் விடு, நீ வந்தால் போறேன்னு கெஞ்சான்.
செய்வேன். ஆமா. ம். சரி. போதும்.
இவர் என்ன சொன்னாங்க?
ஆ.
அசுரேந்திரா, ஒன்றில் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ. பிடிச்சிருக்கு.
மேற்கு பணம் போனல்ல, ஒரு காதம் வழி தூரம்.
ம். ஒரு காது.
ஆ, ஒரு காத வழின்னா என்ன சொல்லு பார்க்கலாம்.
எனக்கு அதாங்க தெரியல, அப்படி சொல்கிறாங்க ஒரு காது ஒரு காதுன்னு.
ஒரு காதம், ஒரு காதம் வழி தூரம் சென்றாய்.
ஆ.
ஆனால்
எல்லாருக்கும் ரெண்டு காது இருக்கும், ஒரு காது ஒரு காது இருக்கும்.
ஒரு காதம்டா, ஒரு காதம்னா
இங்கேருந்து ஒரு புள்ள எங்கேருந்து அடிச்சு ம்.
உன்னுடைய முழு குரலை யூஸ் பண்ணி இங்கிருந்து கத்து, அங்கே நம்ம வாத்தியார் கூப்பிடு, மணிகண்டான்னு கூப்பிடு,
ஆ. ஏய் நிஜவாதாய்.
அதை கூப்பிடு, அது எவ்வளோ தூரம் கேட்குதோ அதான் ஒரு ஒரு காதம்.
ஆமா. ஆமா. சரிதான். ஆ.
அந்த காது ஓசை கேட்குது இல்லையா, அதான் ஒரு காதம்.
ம். சபாஷ்.
அந்த ஒரு காதம் வழி தூரத்தை போனாயானால் ஆடுகள் நடந்த ஆட்டு குளம்படியில் தண்ணி திறந்துருக்கும்.
போனாய் ஆனால் ஓஹா.
அந்த ஒரு சாங்கியத்துக்கு ஒரு பரிகாரத்துக்கு அதை தொட்டு வலது கையால் அந்த சிரசில் வச்சு அப்படி ஒரு தடவிங்களா அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. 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 ஆமா. ஆ. வந்துச்சுன்னா. ம்.
இதை அவன் வாங்கின வரத்தை மறந்துட்டான்.
மறந்தான்.
அதனால தான் இன்றைக்கி கூட சாவுக்கு போனாலோ ஒரு கெட்ட விஷயத்துக்கு போனாலோ இல்லை ரெண்டு பேர் அந்த உல்லாசத்தில் இருந்தாலும் ஏதாவது தண்ணியாக தெளிச்சு தான் தலையில் தெளிச்சு இந்த இந்த நெத்தியில் இருக்க தடவி தடவிட்டா அந்த பரிகாரம் போயிடும்.
ம். சரிதான். ம். எப்படி தள்ள தெரிஞ்சுன்னு ம் ம். ஆமாம்.
இதை அந்த சுபாட்ட சொன்னான்.
ஆ.
தேவரம் ஒரு நொடியில் அப்படி போனான்.
இருங்க இருங்க, பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த அம்மாவுக்கு சாமி வந்து
ஆ இதை மாதிரி தடவினான்.
சரிங்கண்ணா.
இவன் வாங்கின வரேன்னா
யாரு சிரத்தின் மீது வலது கையை ஆ.
இவன் வாங்குறத பற்றி என்ன வாங்கியிருக்கிறான்? என்னை தவிர்த்து நான் யார் ஒரு மேலே சரித்திர கை வைக்கலாம் பத்தி அஞ்சு வாங்கியிருக்கேன்.
ம். ஆமா.
இவன் பொதுவாக வாங்கிட்டான்.
யாரு சிரத்து மீது வைத்தாலும்.
வைத்தாலும் இவன் பத்தி பஸ்மீரமாக எரிந்து விட்டான்.
ஆ. சபாஷ்.
ஏண்டா தொட்டு கட்டம் ஒருவன், தொடாத கட்டம் ஒருவன், இட்டு கட்டம் ஒருவன், இடாத கட்டம் ஒருவன்.
ம். தொட்டு கட்டும் ஒருவன். ஆமா. ஆ. என்னங்க இத்தனை பேர் சொல்றீங்க, எப்படிங்க அதெல்லாம்?
இந்த இந்த நாலு பேர்ல இவன் ஒரு ரகம்.
இது இவன் தெரியுது, தொட்டு கட்டவன், இட்டு கட்டவன்
தொட்டு கட்டவன், இட்டு கட்டவன் தெரியாது அவனுக்கு.
யாருங்க?
அவனும் அறுபத்தி ஆறாயிரம் கோடி அசுராக்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய யார் தெரியுமா?
ஆ. ஆ. யாருங்க?
மாபலி.
மாவுலி.
மாபலி சக்கரவர்த்தி.
ம்.
அசுரர்களுக்கெல்லாம் தலைவன் அவன் தான்.
ம்.
எப்படி தேவர்கள்லாம் இந்திரன் தலைவனோ அது மாதிரி அறுபத்தாறாயிரம் கோடி அறுக்க அரக்கர்களும் தலைவன் மாபலி.
ம். அரக்கர்கள். ஆ. ம்.
அந்த மாபலி தான் இட்டு கட்டவன்.
ம்.
ஓரடி மண்ணு குடுறான்னு கேட்டால் கொடுக்க வேண்டியது தானே.
ஆமாம்.
ஓரடி மண்ணு வச்சு நீ என்ன பண்ணுவ?
ஆ.
அவன் ஆண்காரன் செல்வ சறுக்கு.
சரிங்க, சரி, அதை விட்டுருங்க.
ஏன்னா ஏய், ஏன் இதை சொல்கிறேன்?
ஆ. எதுக்கு?
செல்வ செருக்கு, வாலிப செருக்கு,
ஆமாம், சொத்துக்கு. ஆ, வாலிப வயசு.
வாலிப செருக்குடா,
அதாங்க வயசு தான், ஒரு ரெண்டும் ஒன்று தாங்க.
கல்வி செருக்கு.
ஆ, செருக்குன்னா என்ன எனக்கு?
செருக்குன்னா என்ன? திமிரு, திமிருடா.
ஆ, திமிரு.
என்ன பண்ணுவான் பணக்காரன்?
ஏய், திமிரும் கிடையாது, கொழுப்பு.
ஆ, உனக்கு அதிகமாக ஏறி போயிருக்குது போட.
பணக்காரன் என்ன பண்ணுவான்? ஏண்டா செருக்கு எதுக்கு சொல்றேன்னா, இப்போ பெரிய கோடீஸ்வரன் அவன்கிட்ட பல கோடி இருக்குதுன்னு அவன் திமிரா இருந்தா என்ன ஆகும்?
ஆ ஆ ம் ம் ஆமாங்க.
அழிஞ்சு போயிடுவான்.
ஆமாம்.
திமிரு இருக்கக்கூடாது, பணக்கணக்கு இருக்கணும்.
ம் ஆ
அதனால செல்வ செருக்கு இருக்கக்கூடாது.
சரி. ஆமாம்.
எவ்வளோ பணம் இருந்தாலும் பணம் இல்லாத மாதிரி போகிறவன் தான் வாழ முடியும் உலகத்தில்.
ம் ஆ ஆமாங்க.
அது வாலிப செருக்கு.
ஆமாம். ஆ ஐயோ, நான் தான் பழச்சாலி.
நம்ம தான் புச்ச பட போடுற உட்கார. இந்த கையால் அஞ்சு வருஷம் கழிப்பான், நம்ம என்ன பண்ணுவான் இவன் அப்படின்னு வாலிப செருக்கு இருக்கக்கூடாது.
ஆ, எங்கடா சுற்றி போட்டு ம் ம் ஆமாம்.
ஆணுவம் செருக்குன்னா ஆணுவம், புரியுதா?
இது வாலிபா இது.
கல்வி செருக்கு.
ம்
நம்ம தான் உலகத்தை ரொம்ப படிச்சுட்டோம் அப்படி எவனும் கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடாது.
ஆ, நம்மளை மீறி யாரும் படிச்சது. ம் ம் ஆ, கல்லானது.
ஏன்னா கற்றது கையளவு, கல்லாதது உலக அளவு.
ம் ஆமாம்.
எவ்வளோ தங்குது. அதனால் நான் நிறைய பேர் ஒன்றும் பேச முடியுது, பேசினே போகலாம்.
ஆ ஆ ஆ
அதனால் இப்படியாக பஸ்பீர் மக பத்தி இருந்தான் பத்மாசுரன்.
ஆ சரி.
பன்னாகாபுரி ஆளக்கூடிய ஹரிபத்மாசுரன் மாண்டு மடிந்தான்.
மணிதான்.
இவர் என்ன பண்ணார்? மைத்துனா வாடா எப்பா வா, மைத்துனா வா.
வா வா, ஏந்து வாயா.
ஆ சூரப்ப சூரனாக இருக்கக்கூடிய பத்மாசுரன் பஸ்பீர் பத்தி எரிஞ்சிட்டாயா, வாயா வெளியே வாயா வெளியே வாயான்ட்டு எங்கள் அம்மா கூப்பிட்றாங்க பகவான் நாராயணன்.
ம் எரிஞ்சா. ஆ வாயா. ம் ம் ஆ ம்
ஆனால் எங்கள் அப்பா என்ன சொல்கிறாரு? ஐயோ ஐயோ ஆடு உருவாக வந்தவன் இப்போ ஒரு அழகிய ஒரு பெண் உருவத்தோடு ஓடி வந்து நம்மளை கூப்பிட்றான், நம்ம கொல்லாத வரமாட்டான் போல இருக்குன்னு.
ஆமாம். பெண் உருவமாக வந்திருக்கானே. ஆ ஆ
இது என்ன சோதனை இறைவா நாராயணா அப்படின்னு மறுபடியும் சந்தேகம் இருக்கு.
ஆ ஆஹா ம் ம் ஆமாம்.
அப்புறம் தான் என்ன பண்ணாரு? யோ மச்சான், நான் தான் ஏன் பொண்ணா நிற்கிறது, நம்பியா என்ன அப்படின்னு நம்ம அமிர்தம் கடைஞ்சிருந்தேன், அதெல்லாம் நினைவு கூர்ந்தார்.
ம் ஆ சரி.
ஓ வந்துக்கிறது மச்சான் தான் அப்படின்னு.
ஆ ம் ஆமாம்.
ஏன்னா இப்போ நீ வருவ மந்திரவாதி நாங்கிறேன், உன்ன மாதிரியே உருவெடுத்து போனால் என்ன தெரியும்.
ஆ ஆ, யாருக்கு தெரிய போகுது?
அதனால் ஏதோ ஏற்கனவே சின்ன வயசில் நடந்தது, அதில் எதனா ஒரு கதையை சொன்னால் தான் ஓ ஆமாம் இவன் நம்ம ஆள் தான், நம்ம நண்பன் தான் இவன் அப்படின்னு நம்புவான்.
ம் அதோட விஷயம் தெரியும். ம் ஆமாங்க. ம் ம்
அது மாதிரி எதிர்காலத்துடைய இதில் நடந்து சொன்னார்.
ஆமாம்.
புண்ணிய மச்சான் தான் சூரன் இறந்தது உண்மை அப்படின்னு அந்த திருவேலங்காட்டில் ஐவேலங்காயில் ஆவுடையராக இருந்தார் இல்லை இல்லை எங்கள் அப்பா அழகு பிறந்த ஈஸ்வரனா வந்து நின்னார்.
ஆ உண்மை. ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆ, ரெண்டு பேர் நிற்கிறாங்க.
பார்த்தாரா எங்கள் அம்மாவை பார்த்தாரா?
ம் ஆ ஐயா, ஐயோ, உலகத்தாங்க.
எங்கள் அம்மா தான் ஏற்கனவே எவரனா வெட்டி ஐயோ ஐயோ
யாரு ராஜா? யாரு ராஜா?
அப்படி அப்படின்னு எங்கள் அம்மாவை கட்டியாந்து போறாரு.
ஆ ஆஹா
ரெண்டு பேருக்கும் மச்சான் என்னையா பிடிக்கிறான் அந்த சோறு நாய்க்கு தானே அந்த பருவத்தில் இருந்தேன்.
ஆமாம். ம் இந்த உருவம் எடுத்தேன்.
ஏன் என் போ என் தங்கச்சி உனக்கு கொடுத்துக்கிறேன், என் தங்கச்சி என் பாப்பா உனக்கு கொடுத்துக்கிறேன், இனிமேல் பண்ணலாமையா, என்னையா வேலை பண்ணுற போயா மச்சான்.
யோ, நீ ஒரு ஆம்பளை, நான் ஒரு ஆம்பளை. ம் ஆ ம் பாயா ஏட்டா.
யோ அதெல்லாம் அப்புறம் தள்ளு, இப்போ வா.
ம் ஆ ம் ஆ ம் ஆ
ஆ காம வினோதம் வீரியப்பட்டு, அதாவது தேவ பண்ண ரிஷி பண்ண
ஆமா. ரிஷி பண்ற ஆள் தாங்க சொல்ற மாதிரி.
வீரியம் ஏற்பட்டு அந்த விந்தானது கீழ் விழுந்தது.
ம். ஆ.
அதை எங்கள் அம்மா தாங்கி பிடித்தார்கள் இரண்டு பேரும்.
ம், இரண்டு பேரும் தாங்கி பிடிச்சாங்க.
அந்த கையிலே பிறந்ததினால் எனக்கு கையனாரப்பன் என்றும் நாளளவில் ஐயனாரப்பன் பேர்.
ம். ஐயனாரப்பன் என்றும். ஆஹா.
இப்படியாக வேல்வநாதருடைய எது
ம். ஆ. ஆ, செல்வி நான் கும்பத்திலே பிறந்தவங்க.
கும்பத்தில் பிறந்தவங்க ரெண்டு பேர், பூரணி புஷ்கலை ரெண்டு மனைவி.
ஆமா, அவங்க. ம்.
அந்த ரெண்டு மனைவியும் திருமணம் செய்தேன் நான்.
ம- மணந்து ரெண்டு பொண்டாட்டி அவங்களுக்கு.
ஆமாம், இந்த இரண்டு மனைவிகளை இன்றைய தினத்தில் அழைத்துக் கொண்டு நான் அதாவது ஒவ்வொரு நாளும் அல்லுமகன் அறுபது நாளைக்கு, ஆமாம், பன்னிரெண்டு மணி நேரத்தில் வனத்துக்கு செல்வது, என் மனைவிகளை விட்டு நன்னீராட்டு செய்வது இது பழக்கம்.
பரவாயில்ல. ஆமா. ம். ஆ. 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 ஆமா.
அந்த குடமுழுக்கு இன்றைக்கு வந்து விட்டது.
இது சரியான நாடகம் வச்சுக்கிறீங்க.
ஏண்டா
நம்ம ஊருக்கு ஊருக்கு போனோம்னா தண்ணிக்கு தேடி கிடப்போம்.
ஆ ஊற்றுது பாரு.
இந்த அம்மா புண்ணியத்தில். ஆ.
இன்னைக்கு நான் ஐநாறு வெளியே வந்தனால தான் மழை
சரிதாங்க.
ஆ இல்லைப்பா, வருஷம் வருஷம் மழை பெய்யுமா இங்கே?
ம். இல்லைங்க, இன்னைக்கு இப்போ அதிகமாக விடிய விடிய பெய்யுது.
வெடி. ஏண்டா பேயும் விட்டுடுவான், வெடி வேறும் பெய்தடா.
எங்க பேயும் விட்டுடும். உனக்கு தெரியாது. ஏய், நான் கூத்துக்கு இன்னைக்கு இந்த ஊருக்கு வரல. நான் அம்மட்ட முடியலன்னு வந்துன்னு இருக்கேன்.
இல்லை, நீ பரியார்பூர்லேருந்து வந்திருப்ப.
ஏய், இப்படியாக இரண்டு மனைவிமார்களை இன்றைய தினத்திலே அழைத்து பன்னிரெண்டு இரவு பன்னெண்டு பன்னிரெண்டு மணி வேலையில் அதனால் ஐநாறு போட்ட.
ம். ஆ. ம்.